Feedback லைஃப்பில் நிறைய மனிதர்கள் நமக்கு அள்ள அள்ள குறையாமல் கொடுப்பாங்க. ஒரு சிலர்கிட்ட நம்ம கேட்டால் தான் ஃபீட்பேக் கிடைக்கும். ஆனால் ஃபீட்பேக்கில் நிறையா டைப் இருக்குது. சம்மந்தம் இல்லாமல் ஃபீட்பேக் சில பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம ஒமிட் பண்ணிடலாம். ஃபீட் ஃபார்வேர்டாக சில ஃபீட்பேக் நமக்கு கிடைக்கும். லைஃபுக்கான ஃபீட்பேக், நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீட்பேக்லாம் கொடுப்பாங்க சில பேர். சில பேர் சப்புன்னு அரைகிற மாதிரி, தீ அள்ளி போட்ட மாதிரி அப்படியே துடிச்சு போகிற அளவுக்குலாம் ஃபீட்பேக் தருவாங்க. ஆனால் ஃபீட்பேக் எப்பயுமே லைஃப்பில் நல்லது. ஒரு மனிதர் இருக்கார், அந்த மனிதருக்கு யாருமே ஃபீட்பேக் கொடுக்கல அப்படின்னா அந்த மனிதருடைய அடுத்த கட்ட உயர்வு இருக்குமா இருக்காதா? நீங்களே பதில் சொல்லுங்கள். இந்த லெவலில் இருக்கார் அவருக்கு யாருமே ஃபீட்பேக் கொடுக்க மாட்றாங்க. அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போவாரா, ஜம்முன்னு அப்படி போவாரா, இல்லை அப்படியே தேங்கி நிற்பாரா, இல்லை கீழே போவாரா? நீங்களே சொல்லுங்கள். கீழே போவார் தானே? ஏன் அந்த மனிதருக்கு யாருமே ஃபீட்பேக் கொடுக்க மாட்றாங்க? ஃபீட்பேக்கை அக்செப்ட் பண்ணுற பழக்கம் அவருக்கு இல்லை. அந்த கல்ச்சர் அவர் கிரியேட் பண்ணலை, அல்லது அவருடைய சுற்றுப்புற சூழல் அப்படி அவருக்கு கிரியேட் பண்ண வாய்ப்பளிக்கலை. ஃபீட்பேக்கை அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும். நம்ம அம்மா அப்பாலாம் கொடுத்துருப்பாங்களா, நம்ம டீச்சர்ஸ்லாம் கொடுப்பாங்க தெரியுமா ஃபீட்பேக், சப்புன்னு அரைகிற மாதிரி. இப்போ நம்ம யோசிப்போம், வளர்ந்த அப்புறம் யோசிப்போம், ஆஹா நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்கப்பா அப்படின்னு. இந்த ஃபீட்பேக்கை ரிசீவ் பண்ணுற, ஹக் பண்ணுற, ரிசீவ் பண்ணி ஹக் பண்ணணும், நன்றி சொல்லணும், அது ஒரு கல்ச்சர். எனக்கு நீங்கள் ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு ஃபீட்பேக்கை ரிசீவ் பண்ணுறதும் ஒரு கல்ச்சர், நல்ல ஒரு கல்ச்சர். என்ன ஒரே ஒரு விஷயம், ஒருத்தவங்க ஃபீட்பேக் நமக்கு தர்றாங்கன்னா அந்த ஃபீட்பேக் ரொம்ப பாசிட்டிவாக, ரொம்ப சூப்பர், ஆஹா ஓஹோ அப்படின்னு சொன்னாங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நமக்கு ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் ஒன்று இருக்குல்ல, உண்மை யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல, அதை புரிஞ்சுக்கிட்டு அதை எடுத்துக்கலாம். இல்லை ஒரு சிலர் வந்து நமக்கு குறையாக சொல்கிறாங்க, இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்க, அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்க, இப்போ எப்பயுமே அப்படி தான் சொல்கிறாங்க. அப்பையும் நீங்கள் அதுக்குரிய ஒரு விஷயத்தை நீங்கள் மனசுக்குள்ளே எடுத்துக்கலாம். ஆனால் ஃபீட்பேக் நல்லது. நான் உங்ககிட்ட இருந்து ஒரு விஷயம் கேட்குறேன், எனக்கு நீங்கள் ஃபீட்பேக் கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.